ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ஒரு மயிலை மாடு பார்க்குறேங்க. விற்பனைக்கு மயிலை மாடு. இதோட வயது பார்த்தீங்கன்னா நாலாவது எத்துங்க. கிடாரி கன்றுங்க. கன்றிண்டினோட ஐந்து நாட்கள் ஆகுது. கிடாரி கன்றுங்க. கன்று கிடாரி கன்று, செவலை கன்றுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடாரி கன்று தெளிவான கன்றுங்க. மாடு வந்து மயிலை மாடு, வயது நாலாம் ஈத்துங்க. பழைய வர்க்க மாடு, டாப்பான மாடுங்க. பழைய வர்க்க மாடு, டாப்பான மாடு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா திருகொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. திருகொம்புன்னு சொல்லலாம், மான் கொம்புன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் சொல்லலாங்க. தெளிவான மாடு. மாட்டில் நல்ல முகத்தில் நல்ல முகம், தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. மாடு நல்ல எடலமான மாடு, நல்ல வெயிட்டான மாடுங்க. நல்ல ஈடுதாக்கான மாடு, கைகால் ஊக்கமான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல அழகு மாடுங்க. நல்ல தெளிவான மாடு. வா வால் கொடி பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குது. எல்லா அம்சங்கள் இருக்குது. நாட்டு மாட்டுக்கு என்ன அம்சங்கள் இருக்கணுமோ எல்லா அம்சங்கள் இருக்குங்க. தெளிவான மாடுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு, ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டர் பால் கறக்கலாங்க. இன்றைக்கி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை, கண்ணுக்கு போக ரெண்டு ஒன்றரை வருதுங்க. ஏன்னா கன்று போட்டு நேரம் நாலஞ்சு நாள் தான் ஆகுது. இனிமேல் பத்து நாள் ஆனால் தான் பாலே திரும்பி வருங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு வந்து இன்னும் ரெண்டு ஒன்றரை வருதுங்க. காலனையாமல் கறக்கலாம். பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் கறக்கலாங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. நல்லா தமுர் பெருந்தமுருங்க. ஒரு செகண்டில் கறந்துடலாம். தெளிவான மாடுங்க. மயில மாட்டில் நல்ல பழைய மயில மாட்டில் பழைய வர்க்கத்தில் தெளிவான மாடு. கண்ணு கிடாரி கண்ணோட செவலை கண்ணோட தெளிவான மாடை காலணையாமல் பழைய வர்க்க மாடு. பெண்கள் ஆண்கள் பிடிச்சி கறக்கிற மாதிரி நல்லா குணவனத்தில் தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.